ஒரு மரத்துக்கடியில ஒரு சுவாமிஜி தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அந்த வழியாதான் ஹாசினி வெண்ணிலான்ற அக்கா தங்கச்சி போய்கிட்டு இருந்தாங்க. சுவாமிஜி தவம் பண்றதை பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும், அக்கா அக்கா அங்க பாத்தியா ஒரு சாமியார் இருக்காரு. ஹ, இவனுங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லை, போலி சாமியார் வேஷம் போட்டுட்டு வந்து நாடகம் ஆடுறது தான் வேலை. ஹாசினி, எல்லாரையும் அப்படி நினைக்காத. அவர் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லவர் தான் தெரியறாரு, யாரையும் ஏமாத்துறவர் மாதிரி தெரியல. நல்ல சுவாமிஜியா தான் இருப்பாரு, இப்படிலாம் பேசாத. அக்கா, நீ சொல்ற மாதிரி அவர் உண்மையிலேயே நல்ல சாமியாரா இருந்தா அவருக்கு நிறைய மாய வித்தைகள் இருக்கும். போய் அவர்கிட்ட ஏதாவது கேட்கலாம் வா, நமக்கு பிரயோஜனமா ஏதாவது வருதான்னு பாப்போம் அப்படின்னு ஹாசினி சொன்னதோ வெண்ணிலா அவளை இது மாதிரிலாம் பண்ணாதன்னு எடுத்து சொன்னா. ஆனாலும் ஹாசினி கேட்கவே இல்லை. உடனே அவ சுவாமிஜி கிட்ட போய் அவரை எழுப்புனா. சாமிஜி, கொஞ்சம் நான் சொல்றத கேளுங்க, என்னோட பேச்செல்லாம் உங்களுக்கு கேக்குதா? எந்திரிங்க சாமி, எந்திரிங்க. அப்படி தவத்துல இருந்த சுவாமிஜியை எழுப்புனா ஹாசினி. ரொம்ப கோவப்பட்ட சுவாமிஜி ஹாசினி கிட்ட,
முட்டாளே, உனக்கு தெரியல, ஒரு சுவாமிஜி தவத்துல இருக்கும் போது இப்படி தவத்தை கலைக்கிறது எவ்வளவு பெரிய பாவம். இதுக்கான சரியான தண்டனைய நான் உனக்கு வழங்குறேன்.
என்ன மாதிரி தண்டனை வேணாலும் கொடுத்துக்கோங்க சுவாமி, ஆனா அதெல்லாம் கொஞ்சம் நல்ல தண்டனையா கொடுத்துருங்க அப்படின்னு ஹாசினி சொன்னோன்னா வெண்ணிலா அங்க வந்து சுவாமிஜி கிட்ட ரொம்ப மன்னிப்பு கேட்டா. சாமி, அவ என் தங்கச்சி, அவளை மன்னிச்சிருங்க. அவ சின்ன பொண்ணு, ஆனா ரொம்ப நல்ல பொண்ணு சுவாமி. அவ கொஞ்சம் குறும்புத்தனமாவே இருப்பாளே தவிர மற்றபடி எதுவும் இல்லை. அவளோட தண்டனையை எனக்கு கொடுத்துருங்க சாமி, அவளை ஏதோ பண்ணிடாதீங்க, அவ நல்ல பொண்ணு. வெண்ணிலா அப்படி பேசுறத கேட்ட சாமிஜி ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாரு. தங்கச்சி மேல இவ்ளோ பாசமா இந்த பொண்ணுக்குன்னுட்டு அதிசயமா பார்த்தாரு.
உன்னோட பேரு என்னம்மா?
என் பேரு வெண்ணிலா சுவாமி.
ஆஹா, என்ன ஒரு அற்புதமான பேரு. அந்த வெண்ணிலவு மாதிரி உன்னோட வாழ்க்கை கூட எப்பயும் பிரகாசமா இருக்கணும். நீ நல்லா இருக்க நிறைய விஷயங்களை நான் உனக்கு சொல்றேம்மா, கத்துக்கோ. எப்பயும் உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். உனக்கு நான் நல்ல வாழ்த்துக்களை சொல்றேன், ஆசீர்வாதமும் பண்ணுறேன்.
சுவாமிஜி அப்படி சொன்னோன்னே வெண்ணிலா ஆச்சரியப்பட்டு, ஐயோ சுவாமிஜி, அப்படிலாம் எனக்கு எதுவும் வேண்டாம் சுவாமிஜி, நான் நானாவே இருந்துட்டு போறேன். எப்பயும் போல என் வாழ்க்கை இப்படியே இருக்கட்டும், பெருசா எதுவும் வேண்டாம் சுவாமிஜி, எனக்கு இந்த வாழ்க்கையே போதும்.
நான் உனக்கு நல்ல வரத்தை தரேன். அந்த வரம் நல்லது பண்ணா நல்லது நடக்கும், கெட்டது பண்ணா கெட்டது நடக்கும். உனக்கு எல்லாம் நல்லதுதான் நடக்கும், கவலைப்படாத. நீ நல்லா சந்தோஷமா இருப்ப.
சுவாமி, என் அக்காவுக்கு மட்டும் நல்ல வரத்தை தரீங்களே, எனக்கும் தாங்க சுவாமி. நான் கூட நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கும் அப்படி ஒரு வரத்தை கொடுங்களேன், நானும் அக்கா மாதிரி ஜாலியா இருக்கணும்.
ஆ, அக்கா கூட இப்படி போட்டி போட்டுட்டு இருந்தா என்ன? சரி, ஓ அக்காக்கு கொடுக்கற வரத்தை நான் உனக்கும் தரேன்.
அப்படி சொல்லிட்டு சுவாமிஜி அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல வரத்தை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கிளாஸ் ரூம்க்கு போனாங்க. கிளாஸ் ரூம்ல இருக்க எல்லார்கிட்டயும் இதை பத்தி சொல்லும் போது யாரும் நம்பல. ஆனா அங்கேயே இருந்த மானசான்னு ஒரு பொண்ணு இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் வந்து இப்படி கேட்டா.
உண்மையிலே உனக்கு சுவாமிஜி வரம் கொடுத்துருந்தாருன்னா இந்த கிளாஸ் ரூமையே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தங்கமாக மாற்றுங்க. அப்போ தான் அவர் போலி சாமியாரா உண்மையான சாமியாரா என்னன்னு தெரியும். அது முடிஞ்சால் செய்யுங்க ரெண்டு பேரும். அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் நம்புகிறோம். நாங்கள் எல்லாரும் உங்களை கண்டிப்பாக நம்புவோம். முதல்ல இதை பண்ணுங்க அப்படின்னு மானசா சொன்னதுக்கப்புறம் வெண்ணிலாவும் இவன் லாஜிக்காக தான் சொல்கிறான்னு யோசிச்சா. மானசா, நீ சொல்கிறதும் கரெக்டு தான். நான் கண்டிப்பாக இந்த கிளாஸ் ரூமை தங்கமாக மாற்றிடுறேன். இங்கே அந்த மாதிரி மாறுச்சுன்னா நம்ம ஸ்கூலில் படிக்கிற எல்லாருக்கும் இது பிரயோஜனமாக இருக்கும். தங்கத்தினால நிறைய பேர் ஃபீஸ் கட்டாமல் படிக்கலாம். எவ்வளோ கஷ்டப்படுற குடும்பத்துலேருந்து எல்லாரும் வராங்க. பிரின்ஸிபல் சாருக்கும் இது உபயோகமாக இருக்கும். என்னால் எல்லாரும் முன்னேறினா எனக்கு சந்தோஷம்தான் மானசா. கண்டிப்பாக நீ ஆசைப்பட்ட மாதிரி இந்த கிளாஸ் ரூமையே தங்கமாக மாற்றி எல்லாருக்கும் இலவச பயிற்சியை கொடுக்கணும் அப்படின்னு வெண்ணிலா சொன்ன உடனே அந்த கிளாஸ் ரூமே தங்கமாக மாறுச்சு. அதை பார்த்து எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. உண்மையிலே இது ரொம்ப அற்புதமான வரம் தான் வெண்ணிலா. உண்மையிலே அவர் நல்ல சாமியார் தான். கிளாஸ் ரூமே தங்கமாக மாறிடுச்சுல. ஆமா மானசா, அந்த சாமியார் உண்மையிலே அற்புதமான சாமியார் தான். பாத்தியா என் அக்கா எப்படி தங்கமாக கிளாஸ் ரூமை மாத்திட்டா? நான் கூட எனக்கு கிடைச்ச வரத்தை உங்க எல்லாருக்கும் ப்ரூவ் பண்றேன். பக்கத்து கிளாஸ்க்கு வாங்க, அதை வைரமா மாத்தி காட்டுறேன். எல்லாரும் ஆச்சரியப்படுவீங்க பாருங்க. வாங்க என் கூட அப்படின்னு ஹாசினி எல்லாரையும் பக்கத்து கிளாஸ் ரூமுக்கு கூட்டிட்டு போனா. அவ வைரமா வரணும்னுட்டு அந்த வரத்தை சொன்னா. பார்த்தா கிளாஸ் ரூம் வைரமா மாறாம வெள்ளியா மாறிடுச்சு. வெள்ளியா மாறினதை நினைச்சு எல்லாரும் ஹாசினியை கிண்டல் பண்ணாங்க. ஹே ஹாசினி, பாத்தியா உன் அக்கா கிட்ட போட்டி போட்டுட்டு இருந்த, காசு இருக்குன்னு ரொம்ப ஆட்டம் ஆடின பாரு, உனக்கு கொடுத்த வரத்துனால வைரமா மாறாம கிளாஸ் ரூம் எப்படி வெள்ளியா மாறிடுச்சுன்னுட்டு. இதுக்குதான் திமிரா இருக்கக்கூடாது, போட்டி பொறாமையோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இனி அது திருந்த ஹாசினி அப்படின்னு மானசா கிண்டல் பண்ணோன்னா ரொம்ப கோவமா அங்கிருந்து கிளம்பி போனா ஹாசினி. நேரா போய் சுவாமிஜிய பார்த்தா. அப்பதான் சுவாமிஜி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. சுவாமிஜி ஹாசினிய பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஹாசினி அவர்கிட்ட கோவமா, ஹலோ சுவாமிஜி, கொஞ்சம் சாப்பிட்றத நிப்பாட்டிட்டு என் கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க. வேணும்னா உங்களுக்கு இன்னொன்று ஒரு லஞ்ச் வாங்கி தரேன். எனக்கு அர்ஜென்ட்டா இதுக்கெல்லாம் பதில் சொல்லியே ஆகணும். எனக்கு நீங்க விடை கொடுத்தே ஆகணும் சுவாமிஜி அப்படின்னு ஹாசினி சுவாமிஜியை ரொம்ப ரொம்ப தொந்தரவு பண்ணா. ஹாசினி ரொம்ப கோவப்பட்டு சுவாமிஜி சாப்பிட்டுட்டு இருந்ததை தடுத்து இலையை எடுத்து பக்கத்துல வச்சா. ஹாசினி இப்படி ஒரு வேலையை செஞ்சதுக்கு சுவாமிஜிக்கு கோவம் பயங்கரமா வந்தது. ஆனா அவர் வெளியே காட்டிக்காம,
ஹாசினி, உனக்கு என்ன விட தெரியணும் சொல்லு.
நீங்க என்ன சொன்னீங்க? என் அக்காவுக்கு ஒரு வரம் எனக்கு ஒரு வரம் கொடுத்தீங்க கரெக்டா? என் அக்கா அந்த வரத்தினால கிளாஸ் ரூமையே தங்கமா மாத்தினா. ஆனா நான் வைரமா வார சொல்லி கிளாஸ் ரூம் கிட்ட சொன்னா அது வெள்ளியா மாறிடுச்சு. இதனால என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்னை எப்படி கிண்டல் பண்ணி சிரிச்சாங்க தெரியுமா? நான் எவ்வளோ அவமானப்பட்டு நின்னேன்னு தெரியுமா உங்களுக்கு?
நான் என்ன சொன்னேன்? நல்ல மனசோட நல்ல எண்ணத்தோட என்ன நினைச்சாலும் நடக்கும்னு சொன்னேன். உன் அக்காது தங்க மாதிரி மனசு, அதனால தங்கமா மாறுச்சு. உன் அந்த அளவுக்கு நல்ல மனசு இல்லாதனால்தான் வெள்ளியா மாறி இருக்கு.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் நல்ல பொண்ணு இல்லையா? எனக்கு நல்ல மனசு இல்லையா?
ஹாசினி, நீ ரொம்ப சின்ன பொண்ணு, எனக்கு புரியுது. நல்ல குணங்களும் நல்ல மனசும் தான் ஒரு மனுஷங்களை நல்லவங்களா ஆக்கும். நீ என்ன பண்ண? நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். நான் சாப்பிடுறத நிப்பாட்டிட்டு உன்னோட பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல சொன்னேன், கரெக்டா? ஆனா இதுவே உன் அக்கா இந்த இடத்துல இருந்ததுனால இந்த மாதிரி நான் சாப்பிடுறத தடுத்து இருக்க மாட்டா. பொறுமையா நிதானமா காத்துக்கிட்டு இருந்திருப்பா. இதுல இருந்தே தெரியலையா அவ மனசு என்ன உன் மனசு என்னன்னுட்டு? நாகரிகமா நடந்துக்கணும், நல்ல எண்ணத்தோட இருக்கணும், அடுத்தவங்களையும் மதிக்க கத்துக்கணும். பணம் இருக்குன்னு ஆடக்கூடாது. உன் அக்காவை பார்த்து இதெல்லாம் கத்துக்கோ.
அதெல்லாம் எதுவும் இல்லை. நீங்க தங்கமா மாறணும்னு என் அக்காவுக்கு மட்டும்தான் அந்த வரத்தை கொடுத்தீங்க. எனக்கு கொடுக்காததுனால தான் இந்த மாதிரிலாம் ஆச்சு சுவாமிஜி.
இல்ல, நீ இப்ப கூட தப்பாதான் எல்லாத்தையும் பாக்குற. பணம் இருக்குன்னு ஆடாத. உன்னோட தாழ்ந்து இருக்கிறவங்கள கம்மியா எடை போட்டு பாக்காத. அவங்களும் மனுஷங்க தான். சகமா நினை. நல்ல எண்ணமும் நல்ல மனசும் இருந்தாதான் நல்லது நடக்கும். அத முதல்ல நீ புரிஞ்சுக்கோ.
சரி சுவாமி, நான் நீங்க சொன்னதை எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். என்னோட குணத்தையும் எண்ணங்களையும் நான் மாத்துறேன். சரி, நான் போயிட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு ஹாசினி அங்கேருந்து போயிட்டா. ரூமை தங்கமாக மாற்றினதுக்காக வெண்ணிலாக்கு நன்றி சொன்னார் பிரின்சிபல். அந்த தங்கம் எல்லாத்தையும் இடிச்சு இடிச்சு எடுத்துட்டு இருந்தாரு குழந்தைங்களோட படிப்புக்கு செலவு பண்ணுறதுக்காக. பிரின்சிபல் ரொம்ப பெருமையாக நினைச்சாரு. அவர் வெண்ணிலா கிட்ட இப்படி சொன்னாரு.
அம்மா, அந்த சுவாமிஜி உனக்கு பெரிய வரத்தையே கொடுத்திருக்காரு. உன்னால இந்த ஸ்கூலுக்கே ஒரு விடிவு காலம். எல்லா பசங்களுக்கும் நல்ல வாழ்க்கை அமைய போகுது. அவருக்கு நன்றி சொல்லு.
கண்டிப்பா சொல்றேன் பிரின்சிபல் சார், இதை நீங்க நல்லதுக்காக பயன்படுத்துவீங்கன்னு நான் உங்களை நம்புறேன்.
கண்டிப்பாமா, கண்டிப்பா அப்படியே பண்றேன்.
அப்படின்னு வெண்ணிலாவை புகழ்ந்து தள்ளினாரு பிரின்சிபல். அதுக்கப்புறம் அவர் அங்கிருந்து போயிட்டாரு. வெண்ணிலாவும் எல்லா கிளாஸ் ரூமையும் தங்கமா மாத்தினா. அதே மாதிரி ஹாசினியும் நிறைய கிளாஸ் ரூமை வெள்ளியா மாத்தினா. அப்படியே சில நாட்கள் மாதங்கள் போச்சு. தங்க கிளாஸ் ரூமா மாறினதுனால குழந்தைங்க எல்லாம் நல்லா படிச்சாங்க. அவங்க படிப்புக்கும் அது பயன்பட்டுச்சு. கொஞ்ச நாட்கள்ல ரொம்ப திருந்த ஆரம்பிச்சா ஹாசினி. ஹாசினியோட மாற்றத்தினால நல்ல குணத்தினால வைரம் கூட அவளுக்கு கிடைச்சிது. அவளோட நல்ல குணத்துக்கு அவ நினைச்சது எல்லாமே நடந்தது. இதை பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஹாசினியை புகழ்ந்தாங்க. சுவாமிஜி கொடுத்த வரத்தினால அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து நிறைய பேருக்கு நிறைய உதவிகளை செஞ்சாங்க. உதவி சீதாபுரம்ன்ற கிராமத்துல வெண்ணிலா ஹாசினின்னு அக்கா தங்கச்சிங்க சின்னதா ஒரு ஸ்வீட் கடையை நடத்திக்கிட்டு அவங்க அப்பாவோட வாழ்ந்துக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்பா, இன்னைக்கு பிரசிடென்டோட வீட்டில் ஸ்வீட் ஆர்டர் இருக்கு. ஏதோ சின்ன ஃபங்க்ஷனா. இன்னைக்கு அதிகமாக ஸ்வீட் பண்ண வேண்டிய வேலை இருக்குப்பா, நிறைய வேலை இருக்கு. ஏங்கா, காசு ஏதாவது அட்வான்ஸாக கொடுத்தாங்களா என்ன? ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு நிறைய காசு தேவைப்படும்ன்றது தெரியும்ல உங்களுக்கு?
இல்ல ஹாசினி, அவங்க எந்த காசும் கொடுக்கல. அதோ பிரசிடென்ட் கிட்ட போய் அட்வான்ஸ் எப்படி கேட்க முடியும்? அதை யோசி ஹாசினி.
சரி விடுமா, யார்கிட்டயாவது காசு வாங்கி நம்ம மிட்டாய் எல்லாத்தையும் தயாரிக்கலாம். ஏன்னா பிரசிடென்ட் அவரா அதிகமா காசு கொடுக்க மாட்டாரு, சீக்கிரமாவும் கொடுக்க மாட்டாருல்ல.
நீங்க சொல்றதோ கரெக்டு தான்ப்பா. யார்கிட்டயாவது காசு வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்கப்பா. நான் எல்லா மிட்டாயையும் ஸ்வீட்ஸையும் ரெடி பண்ணி வச்சிடுறேன். அப்படி சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா ஸ்வீட்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணி பிரசிடென்ட் ஐயாவோட வீட்டுக்கு கிளம்புனாங்க வெண்ணிலாவும் ஹாசினியும். பிரசிடென்ட் சார், நீங்க சொன்ன எல்லா ஸ்வீட்ஸையும் நாங்க ரெடி பண்ணிட்டோம்.
ஆமாடி, நீ நல்லா சமைப்பன்னு ஊர்ல இருக்க எல்லாரும் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா காசு எடுத்துட்டு வரல உங்களுக்கு கொடுக்கறதுக்கு. நீங்க எல்லாம் வச்சுட்டு போங்க, அப்புறம் பேசிக்கலாம் காசு பத்திலாம். நான் அப்புறம் கொடுக்கறேனே.
பரவாயில்ல பிரசிடென்ட் சார், பரவாயில்ல.
இந்தாங்கம்மா, இந்த காசை வாங்கிக்கோங்க.
சரின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அந்த காசை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ஒரு பணக்கார வீட்டு பையன் வெண்ணிலா மேல ஆசைப்பட்டான். அவகிட்ட அவன்,
வெண்ணிலா, நான் உன்னை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். எந்த கஷ்டமும் இல்லாம நான் உன்னை பாத்துக்கிறேன் வெண்ணிலா.
எதுவா இருந்தாலும் எங்க அப்பாவோட இஷ்டம்தாங்க. எங்க அப்பா என்ன சொல்றாரோ அதை தான் நானும் செய்வேன் அப்படின்னு வெண்ணிலா சொன்னோன்ன பிரசாத் உடனே அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசி வெண்ணிலாவோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். பிரசாத்தோட அம்மா அப்பாவும் வெண்ணிலாவோட அப்பாவும் பேசினாங்க. இவங்க கல்யாணத்துக்கு ஓகே சொன்னாங்க. அதுக்கப்புறம் பிரசாத்தும் வெண்ணிலாவும் நல்லபடியா கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. பிரசாத், என் வீட்டில் என் அப்பாவும் தங்கச்சியும் தனியாக தான் இருப்பாங்க. நான் அப்பப்போ போய் அவங்கள பார்த்துட்டு வரலாம்ல பிரசாத்? சின்னதுலேருந்து நான் அவங்கள விட்டுட்டு இருந்ததே இல்லை.
கண்டிப்பா போய் பார்த்துட்டு வரலாம் வெண்ணிலா. நமக்கு கல்யாணம் தான் இருக்கு. ஆனா யார்கிட்ட இருந்தும் நான் உன்னை பிரிக்கல.
அப்படி அடிக்கடி அவங்கள பார்க்க வந்தா வெண்ணிலா. ஹாசினி, அப்பா உங்களுக்காக புது ட்ரெஸ்ஸு, கிஃப்ட்டு, ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு என்ன வேணுமோ, எப்போ என்ன வேணும்னாலும் தயங்காம என்கிட்ட கேட்கணும், புரிஞ்சுதா? அப்படி ரொம்ப தைரியமா சொன்னா வெண்ணிலா. ஹாசினியும் சுப்பாராவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பாவ, என்னப்பா அக்கா நம்ம கிட்டயா இப்படிலாம் பேசுறா
நம்ம ரெண்டு பேரும் எந்த கஷ்டமும் படாம இருக்கணும்னு உங்க அக்கா நினைக்கிறா
அப்படின்னு ஹாசினி கிட்ட சுப்பாராவ் சொல்லிட்டு வெண்ணிலாவை பார்த்தாரு சுப்பாராவ். அப்பா, ஹாசினியோட வாழ்க்கையை பத்தி நீங்க கவலைப்படக்கூடாது. இவளுக்கு நல்ல சம்மந்தம் பார்க்க சொல்லி அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். அவரும் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு. இவ வாழ்க்கையை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. அப்படி கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா சுப்பாராவோட ஃப்ரெண்டோட பையன் அகில் அங்க வந்து,
அங்கிள், உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசலான்னு வந்திருக்கேன் அங்கிள். என்னப்பா விஷயம்? என்ன விஷயமா இருந்தாலும் சொல்லுப்பா. நான் உங்க பொண்ணு ஹாசினி மேல இஷ்டப்படுறேன். அவளை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன் அங்கிள். நான் ஹாசினி கிட்ட பேசி முடிவெடுத்து உங்களுக்கு தகவல் சொல்றேன், அனுப்புறேன்.
அப்படி சொல்லிட்டு வீட்டுக்கு போய் சேர்ந்தாரு சுப்பாராவ்.
அம்மாடி ஹாசினி, என் ஃப்ரெண்டோட பையன் அகில் இன்னைக்கு என்னை பார்க்க வந்தான். அவன் எங்கேயோ உன்னை பார்த்திருக்கான். உன்னை இஷ்டப்படுறான். உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான். பையன் ரொம்ப நல்ல பையன். ஆனா பணக்காரன்லாம் இல்ல, நல்ல வேலையில இருக்கான். உன்னை வச்சு நல்லபடியா காப்பாத்துவான். உன்னை நல்லா பாத்துப்பான்ற நம்பிக்கை எனக்கு அவனை பார்த்தோன்னே புரிஞ்சுக்குச்சுமா. உனக்கு இஷ்டம் இருந்தா சொல்லு.
அப்பா, உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் என்ன வந்து பார்த்தாருப்பா. உங்களுக்கு ஓகேனா தான் நான் ஓகே சொல்லுவேன்னு சொல்லிட்டேன்ப்பா.
முதல்ல வெண்ணிலாவையும் பிரசாத்தையும் கூப்பிட்டு இந்த விஷயத்த அவங்க கிட்ட முதல்ல சொல்லணுமா?
உடனே வெண்ணிலாக்கு கடிதம் எழுதி போட்டு வீட்டுக்கு வர வச்சாரு சுப்பாராவ்.
ஆமாடி வெண்ணிலா, உன் தங்கச்சி ஹாசினிய என் ஃப்ரெண்டு பாலுவோட பையன் அகிலுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நினைக்கிறேன்.
என்னப்பா அவங்களுக்கு போய் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க? அவங்க ரொம்ப ஏழைப்பா, அவங்க கிட்ட வசதியே இல்லை தெரியுமா?
ஆமாடி வெண்ணிலா, அந்த பையன் அகில் ரொம்ப நல்ல பையன். சின்னதுல இருந்தே எனக்கு அவனை தெரியும். எந்த கெட்ட பழக்கமும் இல்ல, நல்லபடியா பாத்துப்பான். ஒருத்தர ஒருத்தர் வேற இவங்க விரும்புறாங்க போல இருக்கே, அவங்களுக்கு இஷ்டமும் கூட.
அப்பா, இந்த மாதிரி நம்ம தகுதிக்கு கம்மியா இருக்கிறவங்கள இவ்வளோ கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா வீட்டுக்கே நான் வரமாட்டேன். அக்கா, உன்னோட கௌரவத்தையும் பணக்காரத்தனத்தையும் காட்டதான் இங்க வரியா? எங்களை கவனிக்க இல்லையா அப்படின்னு ஹாசினி சொன்னோன்னே வெண்ணிலா ரொம்ப கோவமா வீட்டை விட்டே வெளியே போயிட்டா.
அம்மாடி வெண்ணிலா, நில்லுமா, கோவமா வீட்டை விட்டு வெளியே போயிடாத
அப்படின்னு சுப்பாராவ் எவ்வளவோ சொல்லியும் வெண்ணிலா காதலே வாங்கிக்காம வீட்டை விட்டு வெளியே போயிட்டா.
ஹாசினி, ரெண்டு பேரும் இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்க கூடாது. எப்பயும் ஒத்துமையா இருக்கணும், ஒன்னா இருக்கணும். நீயும் கோவத்தை குறைச்சுக்கோ.
சரிப்பா, இப்பவே அக்கா கிட்ட போய் என்னை மன்னிக்க சொல்லி கேக்குற. உடனே ஹாசினி அங்கிருந்து நடந்து போயிட்டு இருந்த அக்கா வெண்ணிலா கிட்ட போய் பேசினா. அக்கா, நான் ஏதோ கோவத்துல சொல்லிட்டேன்க்கா, என்னை மன்னிச்சிரு. இங்க பாரு ஹாசினி, உனக்கு என்ன விருப்பம் இருக்கோ அதையே பண்ணிக்கோ. இனிலேருந்து எனக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு வெண்ணிலா சொன்னோன்னே ஹாசினி அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தா. அப்புறம் ஹாசினிக்கும் அகிலுக்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்தது. ஹாசினி அகிலோட வீட்டுக்கு போனா. அது புதுசா இப்ப கட்டின வீடு. அவங்க ரெண்டு பேருக்கும் கிரகப்பிரவேசம் நடந்தது. ஆனா அது வெண்ணிலாவோட வீடு பக்கத்து வீட்லயே இருந்தது, சின்ன குடிசை வீடு மாதிரி. புது மருமகளா ஆனதுனால காலையில எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சா ஹாசினி. என்னங்க எந்திரிங்கங்க, காஃபி குடிச்சிட்டு சீக்கிரமா வேலைக்கு போற வழியை பாங்க.
சரி ஹாசினி.
கொஞ்ச நேரம் கழிச்சு வெண்ணிலா அவ மொட்டை மாடியிலேருந்து கீழே நடக்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தா. ஹாசினி எல்லா வீட்டு வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு சுறுசுறுப்பா இருக்கிறத பார்த்தா வெண்ணிலா. அப்ப அவ, ஆஹா, இவ என்னடானா சீக்கிரமா எந்திரிச்சு நம்ம மாமியார் கிட்ட நம்ம திட்டு வாங்க வைப்பா போல இருக்கே, வீட்டு வேலை கோலம் இது இதுன்னு போட்டுடுறா. இவ இந்த மாதிரி வேலை செய்யறது நமக்கு பிடிக்கல அப்படின்னு நினைச்சிட்டு வெண்ணிலா வந்து ஹாசினி போட்டிருந்த எல்லா கோலத்தையும் அழிச்சா. அதுக்குள்ள ஹாசினி வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்து, என்னக்கா இப்படி கோலத்தை போட்டு அழிச்சிட்டா? நான் இப்படி கோலத்தை அழிக்கிறத நீ பாத்தியா? ஆமா, உனக்கு வேற ஏதோ வீடு கிடைக்கலையா என்ன? என் வீட்டு பக்கத்துல தான் வருவியா? சரி சரி, உன்கிட்ட எனக்கு எதுக்கு, எனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்கு அப்படி சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போய் அவ வேலையை பார்க்க ஆரம்பிச்சா ஹாசினி. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹாசினி வீட்டு ஆளுங்க எல்லாம் வெளியே போயிட்டு உள்ள வந்தாங்க. ஹாசினி கிட்ட,
ஹாசினி, சமையல் எல்லாம் முடிஞ்சுதாமா?
ஆ முடிஞ்சிருச்சுங்க, சமைச்சிட்டேன். சபரிமாறட்டுமா?
ஆ சரி ஹாசினி, வந்து எங்களுக்கு பரிமாறு. எல்லாம் சூடா தானே இருக்கு?
ஆ என்னங்க, எனக்கு ஒரு ஐடியா. இப்போ மழை காலம் வரல, சின்னதாக ஒரு திண்ணை மாதிரி போட்டு சுடு சுடுன்னு பஜ்ஜி டீ எல்லாம் அங்கே உட்காந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணுதுங்க. இது எனக்கு வந்த ஐடியா.
ஆ அது வேண்டாம், நான் நிறைய வரகெல்லாம் எடுத்துட்டு வரேன். அதை வச்சு பான்ஃபயர் மாதிரி பண்ணலாம்.
அகில் அப்படி சொல்லிட்டு உடனே வரகெல்லாம் எடுத்து பான்ஃபயர் மாதிரி ரெடி பண்ணாரு. எல்லாரும் அங்கே உட்காந்து சுடு சுடன்னு சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருந்தா வெண்ணிலா. அப்பாவ, ஓ my God, என்ன உங்க வீட்டில் சிம்னி எதுவும் இல்லையா? வெளியே உட்காந்து எல்லாரும் இந்த மாதிரி நெருப்பு மூட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. பார்க்கவே எல்லாரும் ரொம்ப காமெடியா இருக்கீங்க தெரியுமா? மழையெல்லாம் வந்தா உங்க வீடு எந்த நிலைமையில இருக்குமோ தெரியல. ஒரு பிரச்சனையும் இல்லக்கா, எங்க வீட்டுக்கு எதுவும் நடக்காது, நீ கவலைப்படாம இரு. பார்த்து பார்த்து இன்னும் நிறைய குளிர் தாங்க முடியாம இருந்துட போறீங்க, பார்த்துக்கோங்க அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா பக்கெட் நிறைய தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த நெருப்பு மேல ஊத்துனா. அவ ஊத்துன தண்ணியால அவங்க சாப்பாட்டுலயும் தண்ணி விழுந்துருச்சு. ஹாசினிக்கு பயங்கரமா கோவம் வந்து வெண்ணிலா கிட்ட, என்னக்கா சாப்பிட்டுட்டு தானே இருக்கோம், இப்படி வந்து தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்துற, எதுக்குதான் நீ இப்படி மாறினியோ? சொந்த தங்கச்சின்னு கூட என்ன பார்க்க மாட்டியாக்கா நீனு? ஏன் இப்படி இருக்க? அத தண்ணி ஊத்திட்டல, இப்ப நல்லா சாப்பிடு ஹாசினி.
விடு ஹாசினி, கோவப்படாத. அவங்க உன் அக்கா தானே, அவங்க கோவத்தை உன் மேல காட்டுறாங்க. கோவம் நீ சாப்பிடுற சாப்பாட்டுனாலயோ எதுனாலயும் இல்ல, அவங்களுக்கு பொறாம. சரி விட்டு தள்ளு, நீ போய் உள்ள ரெஸ்ட் எடு. எதுவா இருந்தாலும் நாளைக்கு பாத்துக்கலாம்.
அப்படி தன்னோட வீட்டுக்குள்ள போய் ரெஸ்ட் எடுத்தா ஹாசினி. ஹாசினி போனதுக்கு அப்புறம் வெண்ணிலா கூட அவ வீட்டுக்குள்ள போய் நல்லா தூங்க ஆரம்பிச்சா. கொஞ்ச நேரம் கழிச்சு,
வெண்ணிலா, எனக்கு தூக்கமே வரல. நீ கொஞ்சம் எந்திரிச்சு எனக்கு டீ போட்டு தரியா?
ம் சரிங்க, இப்பவே போட்டு கொண்டு வரேன். என்னங்க பயங்கரமா குளிருதுலங்க.
ம் ஆமா. சரி சரி, சொல்ல மறந்துட்டேன். உனக்காக நான் ஸ்வெட்டர் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை கபோர்ட்ல வச்சிருக்கேன், காரிடார்ல வச்சிருக்கேன். அதை கொண்டு போய் நீ என்னன்னு பாரு, உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு.
வெண்ணிலா அந்த புது ஸ்வெட்டரை போட்டுக்கிட்டு டீ குடிக்கிறதுக்கு உக்காந்தா. என்னங்க இந்தாங்கங்க, உங்களுக்கு டீ எடுத்துட்டு வந்திருக்கேன். அப்பதான் ஹாசினி தான் வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சா. அவ வேலை செய்யறத பார்த்த வெண்ணிலா அங்கிருந்து, ஏ ஹாசினி இங்க பாரு, என் கணவர் எனக்காக புது ஸ்வெட்டர் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. <laughs> நீ இந்த மாதிரி ஸ்வெட்டர் எல்லாம் பார்த்துருக்க கூட மாட்டல. ஐயோ பாவம், குளிக்காமையே வேலை செய்றியா? நான் வேணா வந்து உன்னை குளிப்பாட்டட்டுமா? அப்பயாவது நீ ஒழுங்கா இருக்கியான்னு பார்க்கலாம் அப்படி சொல்லிட்டு ஒரு பக்கெட் நிறைய தண்ணி எடுத்துட்டு வந்து ஹாசினி மேல ஊத்துனா வெண்ணிலா. <laughs> நல்லா குளிச்சியாமா? உடனே அகில் வெளியே வந்து ஹாசினியோட கையை பிடிச்சி வீட்டுக்குள்ள அவளை கூட்டிட்டு போனாரு. அப்படி வெண்ணிலா ஹாசினிக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல தொந்தரவு கொடுத்துக்கிட்டு அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ஒரு சின்ன ஃபங்க்ஷன் ஒன்று வெண்ணிலா வீட்டில் வந்தது. அவங்க எல்லாரையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. கெஸ்ட் எல்லாருக்கும் இவளே சமைக்க முடியாதுன்னு ஒரு சமையல்காரங்களை போட்டாங்க. ஆனா அவங்க சமைக்கிற சமையல் யாருக்குமே பிடிக்கல. வந்திருந்த கெஸ்ட் எல்லாரும் சரியா சாப்பிடாமலே எந்திரிச்சு போயிட்டாங்க. சில பேருக்கு அங்க ஃபுட் பாய்சனிங்கும் ஆச்சு. அந்த அளவுக்கு மோசமா இருந்தது அந்த சாப்பாடு எல்லாம். அப்ப எல்லாரும் வெண்ணிலா கிட்ட வந்து இதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
ஐயோ, இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வர போறோம்? இப்படியே விட்டா எல்லாரோட உடம்பும் பாழாயிடுமே, என்ன பண்றது? இதை எல்லாத்தையும் தூரத்துல இருந்து பார்த்தா ஹாசினி மருந்து ஒன்று தயாரிச்சு எடுத்துட்டு வந்து அவங்க கிட்ட கொடுத்தா. அக்கா, இந்த மருந்து எல்லாத்தையும் வந்திருக்கவங்களுக்கு கொடு, எல்லாரும் சீக்கிரம் சரியாயிடுவாங்க, கவலைப்படாத. வந்திருந்த எல்லாருக்கும் வெண்ணிலா ஹாசினி கொடுத்த மருந்தை கொடுத்தா. அதை குடிச்சதுக்கு அப்புறம் அவங்க சரியாயி வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. தான் தப்ப உணர்ந்த வெண்ணிலா ஹாசினி கிட்ட வந்து ஓன்னு அழுதா. ஹாசினி, நான் எவ்வளவோ உன்னை கஷ்டப்படுத்திருக்கேன், அவமானப்படுத்திருக்கேன். ஆனா நீ நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு ஓடி வந்து எனக்கு உதவி செஞ்சிருக்க, ரொம்ப நன்றி. அக்கா, என்னக்கா என்கிட்ட போய் சாரி கேட்குற? நான் உன் தங்கச்சி தானே, ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்தாலே எனக்கு போதும்.